கேளம்பாக்கம் தையூரில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இப்போ தான் வந்து சைட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு O M R ரோட்லேருந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் கிராண்டாக இந்த லே அவுட் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் தெரிஞ்சு பாருங்க. அதெல்லாம் வந்து O M R on road apartments. So அங்கே தெரியறது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்என் காலேஜ். அதுக்கு அப்படியே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த சைட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. கரெக்டாக O M R ரோட்லேருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லே அவுட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நல்ல வந்து ஒரு பெரிய லே அவுட்டு. உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஐம்பது அடி ரோடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. முப்பது அடி ரோடும் இருக்குது. ஸோ சைட் வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தான் வந்து உங்களுக்கு ஒர்க் எல்லாமே போயிட்டுருக்கு. ஒரு டுவெண்ட்டி டேஸில் சைட் வந்து லான்ச் வச்சுருக்காங்க. ஸோ ரெகுலராக வந்து பிளாட் வாங்குறதுக்காக விசிட் நீங்கள் போயிட்டு இருந்தீங்க, ரொம்ப நாளாக ஒரு நல்ல பிளாட் தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணுற கண்டிஷன்லேயே நீங்கள் வந்தால் தான் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்க பிளாட்ஸு, இந்த ஐம்பது அடி ரோட்டில் இருக்க பிளாட்ஸு, கார்னர் பிளாட்ஸு எல்லாமே வந்து கிடைக்கும். ப்ளஸ் கம்மியான ப்ரைஸ்க்கும் கிடைக்கும். ஏன்னா நிறைய இடத்துல நீங்கள் போகும்போது தெரிஞ்சிருக்கும், இந்த பிளாட்லாம் முடிஞ்சிடுச்சுங்க, அந்த பிளாட்லாம் முடிஞ்சிடுச்சு, உள்ள கடைசியில் தான் இருக்குது, இந்த மாதிரி ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்குது, இந்த மாதிரி ஃபேஸிங் தான் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய வந்து உங்களுக்கு ஃபில்டர் பண்ணிகிட்டே வருவாங்க. பட் இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா அது எல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் இருக்க பிளாட்ஸு, ஐம்பது அடியில் ஆன் ரோட்டில் இருக்க பிளாட்ஸு, இந்த மாதிரி பிளாட்ஸாக வந்து நீங்கள் வாங்கலாம். இந்த சைட் யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஆர் என்டர்பிரைசஸ் பண்ணியிருக்காங்க, டைரக்டர் சரண் பிரகாஷ். ஸோ சூப்பராக வந்து சைட் எல்லாமே வந்து இவங்க இந்த சர்க்கிளில் நிறைய பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா க்ரீன் பார்க். ஸோ சைட் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு நைன்டி த்ரீ பிளாட்ஸ் வந்து போடுறாங்க. ஸோ ஒரு பிரம்மாண்டமான லே அவுட். ப்ளஸ் லே அவுட்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்க் வந்து வருது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா வருது, ஒரு டென்னிஸ் கோர்ட் வருது, சீனியர் சிட்டிசனுக்கான வாக்கிங் ட்ராக்மே வருது. ஸோ ஃப்யூச்சரில் நல்ல டெவலப் ஆகும்போது நல்ல வந்து லுக் இருக்கும். ஏன்னா தையூர் கேளம்பாக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி காரிடார், இந்த ஏரியாலாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு இருக்கு. இந்த சைட்டு இவ்வளோ நேரம் பேசுனதுக்கு முக்கியமான ரீசனே இவங்க கொடுக்குற ப்ரைஸிங் தான். ஏன்னா கேளம்பாக்கத்தில் யாருமே கொடுக்காத ப்ரைஸிங்கில் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு புரியும். ஏன்னா நியர்பையில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கூட ஃப்யூச்சர் பிளான்ஸ் எல்லாமே பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டுருக்கு. ஸோ அவங்களோட ப்ரைஸிங் எல்லாமே இதோட டபுள் மடங்கு இருக்கும். ஏன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் இவங்க ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு தான் ப்ரீ லான்ச்சிங்கில் கொடுத்துட்ருக்காங்க. லே அவுட் ரெடி ஆகி எல்லாமே ரெடி ஆகி உங்களுக்கு வரும்போது ப்ரைஸிங் வந்து கண்டிப்பாக ஒரு முந்நூறுரூவா இரநூறுவா ஜாஸ்தியாக தான் இருக்கும். இப்போ இவங்க ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. உள்ள ஃபைவ் ஃபார்ட்டி சிக்ஸ் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து பிளாட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரு பதினஞ்சே கால் லட்சத்துலேருந்தே உள்ளே வந்து பிளாட்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் பிளாட்லாம் வாங்கினீங்கன்னா அரௌண்ட் ஒரு சிக்ஸ்டீன் லேக்ஸ் பட்ஜெட்குள்ளே தான் வரும். ஸோ ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்ட்டு, நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. சைட்டில் எக்கச்சக்க டெவலப்மெண்ட் பண்ண போகிறாங்க. நான் ஆல்ரெடி பார்க் சொல்லியிருந்தேன். ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிளாக் டாப் ரோட் போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ ஒர்க் எல்லாமே பரபரப்பாக போயிட்டுருக்கு. So fifty feet thirty feet black top road.
இபி லைன் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபீட் ரோட்லலாம் இபி லைன் இருக்குது, ஸ்ட்ரீட் லைட் பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இபி லைன் அப்படின்றது உங்களுக்கு அண்டர் கிரவுண்டில் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கெல்லாம் ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. ஸோ எல்லா பிளாட்ஸுக்குமே தனித்தனியாக இபி லைன் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்ட்லேயே வந்து இவங்க எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. ப்ளஸ் ட்ரைனேஜ் சிஸ்டமும் எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ ஃப்யூச்சரில் நீங்கள் இது எல்லாமே ரெடியாகி பார்க்கும்போது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லொக்கேஷனாக இந்த ப்ராஜெக்ட் வந்து டெவலப் ஆகும். ஏன்னா ஆல்ரெடி இந்த மாதிரி தான் இவங்க நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து டெவலப் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி சேல் பண்ணி முடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி தான் இந்த ப்ராஜெக்ட்டுமே வந்து பண்ணுறாங்க. ஒரு ஒரு பிளாட்டுக்குமே அவென்யூ ட்ரீஸும் பண்ணி கொடுக்குறாங்க. இது எல்லாமே சைட்டுக்கு உள்ளே இருக்க எம்யூனிட்டிஸ். சைட்டுக்கு நியர்பையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்க போனோம்னா ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், எஸ்எஸ்என் காலேஜ்க்கு அப்படியே பேக் சைடு இந்த ப்ராஜெக்ட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்றது. ஓஎம்ஆர்லேருந்து ரொம்ப நியர்பை லொக்கேஷனில் இந்த ப்ராஜெக்ட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இந்த சைட்டு ஒரு ஐடி காரிடாரில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ உங்களுக்கு இங்கேருந்து கேளம்பாக்கம் அப்படின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கேளம்பாக்கம் ஜங்ஷன் வரைக்கும் சிக்ஸ் கிலோமீட்டரு. சைட்லேருந்து நான் மேப் போட்டே காட்டுறேன். ஸோ உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு six point three kilometre. So பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதா? ஜூம் பண்ணி காட்டுங்க. ஸோ ஒரு six point three kilometre. So minutes பார்த்தீங்கன்னா டுவெல் மினிட்ஸ் காட்டுது. ஸோ எதுக்கு இந்த சைட் வந்து சொல்ல சொல்கிறாங்க அப்படின்னா இவங்க வந்து ரொம்ப கிளியராக இருக்காங்க. ஏன்னா எதுவுமே வந்து இவங்க மாற்றி கீற்றி பேசுறது கிடையாது, என்ன இருக்கோ அதை வந்து சொல்லிடுங்க அப்படின்னு இருக்காங்க. வர வழியிலே பார்த்தீங்கன்னா நம்ம கேளம்பாக்கம் தாண்டி வரும்போது தையூரில் உங்களுக்கு பின்னாடி அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் தெரியுது இல்லையா, அது வந்து விஜய் சாந்தி அப்பார்ட்மெண்ட்டு. அதை ஒட்டி நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா சைட்டு வந்துடுவோம். ஸோ உங்களுக்கு O M R ரோட்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தான் இந்த சைட்டு. ஸோ வர வழியிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு நாலு சைட்டு அஞ்சு சைட்டு தாண்டி தான் இந்த சைட்டுக்கு நீங்கள் வருவீங்க. அது எல்லாமே நாலாயிரத்தி ஐநூறுரூவா, நாலாயிரரூவா, மூவாயிரத்தி எட்நூறுபா, இதுக்கு கம்மி கிடையவே கிடையாது. நீங்கள் நம்ம சைட்டை தாண்டியெல்லாம் போனீங்கன்னா கூட உங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் சைட்டு. ஸோ இன் பிட்வீனில் இருக்க இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கம்மியான காஸ்ட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ப்ரைஸிங் வந்து சேலஞ்ச் பண்ணுறாங்க. இந்த ஏரியாவில் பண்ணாத ப்ரைஸ் வந்து இவங்க சேலஞ்ச் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு. அதுலேயும் நிறைய ஆஃபர்ஸ்லாம் கொடுக்குறாங்க. ஆஃப் கிரவுண்ட் பிளாட் வந்து புக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு புல்லட் பைக் கொடுக்குறாங்க. இல்லை நீங்கள் வந்து எந்த பிளாட் புக் பண்ணாலுமே உங்களுக்கு சர்ப்ரைஸ் ஆஃபர்ஸும் வச்சுருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரீ லான்ச்சிங்கில் புக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி டேஸ் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே இந்த ப்ரீ லான்ச்சிங் அப்படின்னா இந்த ரோடெல்லாம் போட்டு காம்பவுண்ட்லாம் போட்டு பார்க்கெல்லாம் ரெடி பண்ணி இந்த அண்டர் கிரவுண்ட் இபி எல்லாமே ரெடி பண்ணி ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் வந்து சைட் லான்ச் வச்சுருக்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே புக் பண்ணுறவங்களுக்கு ப்ரைஸிங்கும் இன்னும் வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. இந்த சைட்க்கு நியர்பையில் எம்யூனிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு எஸ்எஸ்என் காலேஜ்க்கு அப்படியே பேக் சைடு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வர வழியிலேயே பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் நிறைய இருக்கும். ஸோ வர வழியிலேயே சைட்டுக்கு வர வழியிலே ஸ்கூல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பில்லாபாங் ஸ்கூல் இருக்குது, ஜெகநாத் வித்யாலயா ஸ்கூல் இருக்குது. காலேஜஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எஸ்எஸ்என் காலேஜ் இருக்குது, இந்துஸ்தான் காலேஜ் இருக்குது, இன்னும் எக்கச்சக்க காலேஜஸ் ஸ்கூல்ஸ் எல்லாமே நியர்பையில் இருக்குது. ஏன்னா இந்த ஏரியா வந்து பயங்கரமாக டெவலப் ஆகிட்டு இருக்கு. நிறைய ஸ்கூல்ஸ் வந்து இன்னும் கூட கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃப்யூச்சரில் நல்ல அப்ரிசியேஷன் இருக்கும். ஏன்னா இப்போவே இந்த சைடில் இவ்வளோ ப்ரைஸ் வந்து போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி எட்நூறுவா அப்படின்ற ஒரு ப்ரைஸ்க்கு நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு one year one and half இயர்லேயே உங்களுக்கு எழுநூறுவா எட்நூறுவா வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேங்க் லோனுமே பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா இது ஒரு perfect D T C P and RERA approved layout. Bank loan பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் அப்படின்றப்ப நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பே பண்ணால் போதும். டைரெக்டாக பிளாட் வந்து நீங்கள் இங்கே வரீங்க, பிளாட்டை பார்க்குறீங்க, சூஸ் பண்ணுறீங்க, ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு போயிடுறீங்க. ஸோ ஒரு சூப்பரான ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோவில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஏஆர் என்டர்பிரைசஸ் அவங்க நம்பர் தான். கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் வந்து பாருங்கள். ஒரு சூப்பரான சைட்டு. ஸோ நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் டிசைட் பண்ணலாம். ஸோ டைரக்ட் ஓனர் நம்பர் மட்டும்தான் நம்ம சேனலில் எப்பயுமே போடுவோம். யாருக்கும் எந்த கமிஷனும் நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்காது. ஸோ கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. ஸோ சைட்டை வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு கேப் ஃபெசிலிட்டியுமே கொடுக்குறாங்க. ஸோ ஃபேமிலியாக கிளம்பி வாங்க. ஸோ உங்கள் வீட்டில் இருக்க எல்லாரும் ஒரு உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் இருக்கோ கால் பண்ணிவிட்டு எல்லாருமே வந்து பாருங்கள். ஸோ நீங்கள் ஒன்றா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல டிஸ்கஷன் பண்ணிவிட்டு நீங்கள் டிசைட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஃபேமிலியாக வந்து பாருங்கள். எப்பயுமே எந்த சைட்டுமே ஃபேமிலியாக வந்து பார்த்து டிசைட் பண்ணுங்கள். ஸோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் தொடர்ந்து ரியல் எஸ்டேட் கண்டென்ட் மட்டும்தான் போட்டுட்ருக்கோம். ஸோ நீங்கள் நினச்ச ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக நம்ம சேனல் பார்த்து வாங்க முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவோட நம்ம சேனலில் பார்க்கலாம்.